இந்நூலின் தொகுப்பாசிரியர். அவர் இரண்டு நாளைக்கு முன்பு முகநூலில் தெரிவித்தது போல, ஒரு திரைப்படத்திற்கு எத்தனை ஆண்டுகள் எவ்வளவு நாள் நான் கடுமையாக வேலை செய்வேனோ அதே அளவுக்கு இந்த புத்தகத்திற்கும் நான் வேலை செய்திருக்கிறேன் என்று அறிவித்தார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தொகுப்பாக இந்த நூல் வந்திருக்கிறது. அந்த நூலினை தொகுத்த தொகுப்பாசிரியர் இயக்குனர் அண்ணன் பாலமுரளி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நூலினை இந்த விழாவினை சிறப்பாக தொகுத்து நமக்கு அளிக்க உள்ள இயக்குனர் திரு தமிழ் திரு சுப்பிரமணிய பாரதி மற்றும் மூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லோருக்குமே குறைந்த நேரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதால் எனது வரவேற்புரையும் மிக சுருக்கமாகவே வந்து ஆற்ற வேண்டிய கடமை. இந்த நாள் புத்தக கண்காட்சி வரலாற்றிலும் சரி, புத்தக விற்பனை, புத்த அது எங்களது பதிப்பகம் சார்ந்தவர்களும் மிக முக்கியமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். அந்த நாளுக்கான இந்த நிகழ்ச்சி இனிதே தொடக்கம். வருகை தந்துள்ள அனைத்து பார்வையாளர்களும் சிறப்பு விருந்தினர்களையும் டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பில் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
நன்றி. இந்த விழாவிற்கு மேலும் இந்த புத்தக வெளியீட்டுக்கு வலிமை தந்துள்ள ஐயா மருத்துவர் திருமால் செல்வன் அவர்களுக்கும், பாரதி செல்வன் மருத்துவர் அவர்களுக்கும், இயக்குனர் களஞ்சியம் அவர்களுக்கும், முத்துப்பாண்டி அவர்களுக்கும், வீராய் நிமால் வீராய் மூர்த்தி அவர்களுக்கும் எங்களது வருகையை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக புத்தக வெளியீடு நடக்க இருக்கிறது. இந்த புத்தக வெளியீட்டிற்காக வருகை தந்துள்ள இவர் செந்தமிழ் தேனி, அரசியல் நச்சுக்களை தீர்க்க வந்த அருமருந்து, வாக்காளரை தொப்புள் கொடி உறவா என்னும் அண்ணன், உறவுகளே என்னும் காந்த சொல்லால் தம்பி தங்கைகளை தன்பால் ஈர்த்தவர், தமிழ் தேசியம் என்னும் அணையாத தீபத்தை முன்னேந்தி செல்லும் போர் மறவன், உலகெங்கிலும் உள்ள தமிழர்களை ஓர் குடையின் இணைக்கும் ஒருங்கிணைப்பாளர், இளைஞர்களின் மனத்தில் உணர்வுகளால் புதுவெள்ளம் பாய்ச்சும் காவிரி ஆறு, தமிழினத்தின் வரலாற்றை தன்னிகரில்லா வரலாறாய் மாற்ற எழுதும் புதிய அரசியல் வரலாற்று தலைவன், Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு செந்தமிழன் சீமான் அவர்களை புத்தகத்தை வெளியிடுவார். இந்த புத்தகத்தை பெற இருப்பவர் இளம் வயதிலேயே தமிழ் மொழி மீது பற்றுக்கொண்ட சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கவிதா பதிப்பகத்தை தொடங்கினார். நவீன இலக்கியம், நாவல்கள், சிறுகதைகள், திறனாய்வு, மொழிபெயர்ப்பு படைப்புகள் என தற்போது வரையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறார். பொன் விழாவை நோக்கி பயணிக்கும் கவிதா பதிப்பக நூல்கள் ஞானபீட விருது, சாகித்ய அகாதமி விருது, தமிழக அரசின் விருதுகள், புதுச்சேரி அரசு விருதுகள் என பல பல விருதுகளையும் பெற்றுள்ளன. பதிப்பக நிறுவனர் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் மதுரை கம்பன் கழகம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அமைப்புகளின் விருதுகளையும் பெற்றுள்ளார். தற்போது அவர் பப்பாசியின் தலைவராகவும் உள்ளார். சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களை இந்த நூலை பெற்றுக் கொள்வார்.
புத்தக வெளியீட்டு விழா.
அந்த பக்கம் அந்த பக்கம்
ஆஹ்
வாழ்த்துறை நான் செந்தில் சொல்லுங்க, வாழ்த்துறைங்க.
ஆ, செந்தில்நாதனா?
வாழ்த்துறை இதான் இதான் இந்த வாழ்த்துறை செந்தில்நாதன் வாழ்த்துறை.
அடுத்ததாக புத்தக வெளியீட்டு புத்தகத்தை பெற்று வாழ்த்துரை தர செந்தில்நாதன் அவர்களை அழைக்க பாரதி அவர்கள் இப்பொழுது அழைப்பார்.
தேசியத்திற்கென்று.